ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய மதிய வணக்கம். என்னடா கேஜெலாம் கண்ணா பின்னான்னு இருக்குன்னு யோசிச்சுக்காதீங்க. கேஜ் ரீஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆக்சுவலி இதில் வந்து ஒரு ஜோடி தான் அடைஞ்சிருந்துச்சு. இப்போ வந்து கேஜ் ரீஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். மூணு சட்டம் வச்சு இது ஃபினிஷிங் பண்ண இப்போ எடுத்தோன்னே நல்லா இருக்குது. வேலை ஒர்க் முடிஞ்சால் நல்லாயிருக்கும். சரியா? வேஸ்ட்டான அந்த பச்சை வலை இருக்குல்ல, இங்கிட்ட ஒரு பச்சை வலை, இங்கிட்ட ஒரு பச்சை வலை இருக்குது. ஸோ அதை எடுத்து நம்ம வந்து நீட்டாக, அதாவது வேஸ்ட்டான பொருள் ஏஜென்ட் எடுத்து நம்ம வச்சு சிம்பிளாக ஒரு 4 ஜோடி அடிக்கிற மாதிரி, சாதா புறாலேருந்து ஃபேன்சி புறா வரையும் 4 ஜோடி அடிக்கிற மாதிரி செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதோட இது பார்ட் 1 வீடியோ தான். பார்ட் 2 வீடியோ அதுக்கப்புறம் நான் போடுறேன். இது வந்து இப்போ ஸ்டார்டிங் இப்போ தான் மேக்கிங் வீடியோ. இது நான் ஃபுல்லாக எடுத்தது அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். கேஜ் நான் ஒர்க்கு ஆகிட்டுருக்கு. அதாவது அந்த இடத்துல இருந்துச்சுல, இந்த இருக்கு பாருங்கள், இந்த இடத்துல இருந்த கேஜை தூக்கி நம்ம வந்து இங்கே வச்சு ரீஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கேஜ் வந்து ஒர்க்கு வேலை ஆகிட்டுருக்கு. முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ஃபுல் வீடியோ எடுத்து அனுப்பேன். சரியா? கட்டு கம்பிலாம் வச்சு ரெடியாக இருக்குது.